உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இது kanthar அந்தாதியில் உள்ள ஒரு பாடல். இதை தினமும் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடும். தினமும் பாராயணம் பண்ணுங்கள். இதோடைய பலன்கள் என்னன்னு, அந்த பாட்டோடைய அர்த்தம் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். உருவாய் அப்படின்னா 6 முகமும் 12 தோல். நம்ம பார்க்குறதுக்கு நமக்கு உருவமாக தெரிகிறார்ல அந்த முருகனின் வடிவம். அருவாய் அப்படின்னா உருவத்துக்கு அப்படியே ஆப்போசிட். உருவம்னா நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அருவாய் அப்படின்னா நமக்கு தெரியாமல், அதாவது ஏதாவது ஒரு பொருள் வந்து என்ன குணம் இல்லைன்னா அது எப்படி இருக்கும், இல்லை ஒரு பேரே இல்லாமல், இப்போ நம்ம காற்றை பார்க்க முடியாதுல்ல, அது மாதிரி அருவாய் நம்ம கண்ணுக்கு தெரியாமல். உளது ஆய் அப்படின்னா அதாவது இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இருக்குது. இலது ஆய் இல்லைங்கிறவங்களுக்கு இல்லை. இப்போ murugan இருக்காரா இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு ஆமாம் murugan இருக்கார், இல்லைங்கிறவங்களுக்கு murugan இல்லைன்னா இல்லை. மலராய் அப்படின்னா மலரா இருக்கார் murugan. அந்த மலரின் மனமாக இருக்கதும் murugan. மறுவாய். மணியாய் மாணிக்கமாகவும் murugan தான் இருக்கார். ஒளியாய் மாணிக்கமும் murugan தான், அதோட ஒளியும் murugan தான். கருவாய் சகல உயிர்களும், இப்போ எல்லா உயிர்களும் நிறையா இருக்குது. அதில் பிரளய காலம்னா உலகம் அழியக்கூடிய காலம். அந்த காலத்தில் உயிர்கள் எல்லாத்தையும் வந்து தான் தாங்கிக்கிட்டு அவங்கள வந்து உலகமே அழிஞ்சு பூமியே இருக்காதுங்கிற காலத்தில் கூட தாங்கிக்கிட்டு காப்பவனும் கருவாய் கரும காப்பவனும் உயிராய். அப்போ திருப்பி வந்து உலகத்தை உண்டாக்கும்போது எல்லா உயிரையும் ஆனால் விதியாய். அப்போ விதியாய்னா அந்த உயிர்கள் என்ன வினை செய்தோ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா அவர் தாங்கிறாங்க. அவர் தான் அதுக்கும் அந்த விதிக்கும் காரணம். அப்புறம் முத்தி நிலை அடையிறதுக்கு அந்த உயிர் போய் கடைசியாக வந்து என்ன மாதிரி என்ன விதமான, அதை இனிமேல் பிறக்கவே கூடாதுன்னு ஒரு நிலை போகும்ல, மோட்சம்னு நம்ம சொல்லுவோம், முக்தின்னு சொல்லுவோம். அதுதான் கதி. கதியாய் ஆமாம், அதுவும் முருகனே. குகனே, குகனேன்னா முருகனுக்கு இன்னொரு பேர் குகனே. அந்த மாதிரி இருக்கிற முருக கடவுளே. குருவாய் வருவாய் அருள்வாய் அப்படின்னா எனக்கு குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொள் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட வேண்டுறோம். அதுதான் இதோடைய அர்த்தம்.